ஹாய் மக்களே, இப்போ நம்ம எங்க வந்திருக்கிறோம்னா எஸ்பிஎம் ப்ராப்பர்ட்டிஸ் உடைய அழகு முருகன் தோட்டத்துல பிளாட்டை பார்க்க வந்திருக்கோங்க. இங்க சுத்திலும் 13 ஏக்கர்ல இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சென்ட் 35,000 ரூபாய்க்கு கோட் பண்ணியிருக்கிறாங்க. இங்க வந்து 25 சென்டா தனித்தனியா பண்ணை நிலமா நீங்க வாங்கிக்கலாம். நம்ம மனையிலிருந்து கரெக்டா 5 கிலோமீட்டர்ல கருமாத்தூர் இருக்குதுங்க. இந்த பக்கம் 5 கிலோமீட்டர்ல காந்தை விளக்கு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம மனைக்கு ரொம்ப பக்கத்திலேயே பிரசித்தி பெற்ற திடீர்மலை சிவன் கோயிலும் இருக்குதுங்க. நம்ம மனையிலிருந்து கரெக்டா 30 கிலோமீட்டர்ல திருமங்கலம் இருக்குது. இந்த பக்கம் 25 கிலோமீட்டர்ல உசிலம்பட்டி இருக்குது. நம்ம இடத்துல இருந்து கரெக்டா 10 கிலோமீட்டர்ல madurai AIIMS மருத்துவமனையும் வர இருக்குங்க. Thirumangalam to Madurai metro railway ஸ்டேஷனும் வர இருக்குங்க. எஸ்பிஎம் ப்ராப்பர்ட்டிஸ் அழகு முருகன் தோட்டத்துல இங்க மிக பிரம்மாண்டமா இங்க ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்ட இருக்கிறாங்க. இங்க பிளாட்டை புக் பண்ணக்கூடியவங்க அந்த பிளாட்ல நீங்க எப்போ வந்தாலும் தங்கிக்கலாங்க. இங்க முற்றிலும் இங்க இலவசமா வந்து அந்த கெஸ்ட் ஹவுஸை வந்து உங்களுக்காகவே கட்டி தராங்க. உங்க ஹாலிடேவை பழமை மாறாத கிராமத்துக்கு மத்தியில செம்ம என்ஜாய் பண்ணி கொண்டாடலாங்க. நம்ம மனையில ஒவ்வொரு பிளாட்டுக்கும் 2 வருடங்களான பழம் தரும் 20 வகையான மரங்களை நட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு பிளாட்லையும் மரங்களை வளர்க்கறதுக்காகவே இவங்களே சொட்டு நீர் பாசனமும் ரெடி பண்ணி தராங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இடமும் ரொம்ப சூப்பரா இங்க அமைச்சு தராங்க. அது மட்டும் இல்லாம இங்க 30 அடியில சுவையான குடி தண்ணீர் இருக்குதுங்க. இடம் வாங்கக்கூடியவங்களுக்கு 5 வருஷம் இவங்களே ஃப்ரீயா சர்வீஸும் பண்ணி தராங்க. இங்க சுத்திலும் கம்பி வேலிகள் வந்து அமைக்க இருக்கிறாங்க. இங்க வெளியில வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமா இங்க ஆர்ச்சும் இங்க ரெடி பண்ண தயாராயிட்டு இருக்கிறாங்க. இங்க எனி டைம் செக்யூரிட்டி வசதியோட இந்த தோட்டம் வந்து அமைந்திருக்குங்க. எஸ்பிஎம் ப்ராப்பர்ட்டிஸோடைய அழகு முருகன் தோட்டத்துல விரைவில் துவக்க விழா வச்சிருக்கிறாங்க. இன்னையிலிருந்து திறப்பு விழா வரைக்கும் மனைகளை புக் பண்ணக்கூடியவங்களுக்கு கட்டாயமா பரிசுகள் இருக்குங்க. நம்ம மனையில main road, cross road, cut road, இப்படி எல்லா ரோடும் 30 அடி ரோடு தாங்க. எஸ்பிஎம் ப்ராப்பர்ட்டிஸ் அழகு முருகன் தோட்டத்துல நாங்க இங்க இருக்கக்கூடிய எல்லா பிளாட்டையும் எடுத்து உங்கள்கிட்ட சூப்பரா வீடியோ பண்ணி காட்டிட்டோம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா பிளாட்டை மல மலன்னு புக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்க மறக்காம இங்க வந்து ஒரு தடவை விசிட் பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா ரொம்ப பிடிக்கும். நாங்க அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் நாங்க கீழே தரோம். இங்க அழகான சுத்தி வந்து பாத்தீங்கன்னா காற்றோட்டமான உங்களுக்கு இந்த மனை அமைஞ்சிருக்குங்க. வந்து ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, மண்ணில் போறதும் பொண்ணுல போறதும் கண்டிப்பா வீணாகாதுன்னு. நாங்க சூப்பரா ஒரு வீடியோ எடுத்து உங்கள்கிட்ட காட்டியிருக்கோம். இதே போல நல்ல ஒரு வீடியோல உங்களை சந்திக்க வரேன். Okay, bye.